இப்படி வடி வந்து பார்த்தீங்களே, சட்டப்படி இருக்கு. ஒன்றில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரமா இருக்கும். දෙදාස්නේ. கோடை காலம் என்றபடியே அந்த குளத்தினுடைய தண்ணி எல்லாம் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது. அதாவது ஒரு கிழமையிலே எட்டு தரம் புடுங்கினமாம் சல்லியக்கே.
මං සල්ලිද?
ஓ
පන්දාහක්.
நாலு மலர் சேர்ந்தா இருநூறு ரூபாய்க்கு விற்பினமாம். அந்த இது அன்றாபுரத்திட்ட வித்திரை இதை நானே
නෑ මේක දාලා මහියංගනේ දාන්න.
ஆ மகியங்கனே. வணக்கம் உறவுகளே, கலை வினோதத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நாங்கள் இலங்கையில் kilinochchi மாவட்டத்தில் பளை பிரதேசத்தில் நிற்கிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு குளம் உண்டு, அல்லி மலர் குளம். இதில் வந்து தாமரைகளும் இருக்குது, அல்லியும் இருக்குது. அதிகமாக வந்து அல்லி மலர்கள்லாம் அதிகமாக இருக்குது. இது பாருங்க, நீலோற்பலம் என்று சொல்லப்படுகின்ற இந்த அல்லி மலர்கள் வந்து நிறைய பூத்து இருக்குது. இதில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒன்று ரெண்டு மூன்று நாலு நான்கு பேர் வந்து இதில் வந்து அல்லி பூக்களை பிடுங்கி கொண்டிருக்கணும். இதில் ஏ நைன் ரோட்டால் பூ வைக்க பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக ஒரு நாவல் கலரில் எல்லாரும் நிறைய பேர் இந்த குளத்துல நிற்கிற மாதிரி கிடந்துச்சு. இந்த பூக்களோட பார்த்தா நல்ல வடிவாக இருக்குது. அப்போ என்னென்ன வந்து பார்க்க இந்த அல்லி மலர்களை பிடுங்கி கொண்டிருக்கணும். உண்மையில் நாங்கள் வந்து அதிகமாக எங்களோட ஊர் கிராமப்புறங்களில் பார்த்தீங்கன்னா இந்த தாமரை தாமரை குளத்தில் அதிகமான தாமரை பூக்களை தான் பார்த்துருவோம். இருந்தாலும் இப்போதான் நாம் முதல் முறையாக இப்படி பெரிய அளவிலான ஒரு குளத்தில் இந்த அல்லி மலர்களை பார்த்துருக்கோம். பார்த்த உடனே பெரிய சந்தோஷமாக கிடக்குது. இந்த அல்லி பூக்களை பிடுங்குற தொடர்பாக தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். அதுக்கு முதல் இப்போ தான் நீங்கள் எங்கள் சேனலுக்கு முதல் முறை வாரீங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணி போட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.
பார்த்தீங்களா எவ்வளோ வடிவாக இருக்குன்னு வேறு அல்லி மலர் கட்டா நல்ல வடிவாக இருக்கு. நாவல் கலர் நீலோற்பலம்னு சொல்கிற அல்லி மலர்.
ஆழமான பிரதேசம் தானே அங்கே பாருங்க. அங்கே சுற்ற வர வீடுகள் எல்லாம் இருக்குது.
நல்ல அழகான அல்லி மலர்கள் பாருங்க. நீலோற்பலம் அல்லி இப்போ தான் பூத்து கொண்டு வருது. அதாவது பூத்துட்டு பாருங்க. அதிகமாக சிங்கள மக்கள் வந்து விகாரைகளில் வழிபாடுகளின் போது தான் பயன்படுத்துவினோம்.
தென்னிலங்கை பகுதிகளெல்லாம் இப்படியான தாமரையோட சேர்ந்த இந்த அல்லி மலர் குளங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் எங்கட இடத்துலையும் இப்படி இருக்கிறன்றது இப்போ தான் நான் முதல் முறையாக பார்க்குறேன். பாருங்க, பார்க்க வடிவாக இருக்கும்.
இது இந்த அல்லி மலர் இருக்க தண்ணி நிற்கிது வேறும்.
இப்படி வடிவண்டு பார்த்தீங்களே, வேற லெவல். இது பாருங்க, நிறைய இலைகள் எல்லாம் கிடக்கு. அங்கே நிறைய பேர் வந்து அள்ளி பிடுங்கி கொண்டிருக்கணும். அங்கே போய் பார்ப்போம் வாங்க. பாருங்க, இந்த அதில் ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து நிறைய பூக்கள் எல்லாம் வாங்கிட்டார். சரி, அங்கால நிறைய பேரா கிட்டத்தட்ட இத்தனை ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் நின்று ஆஞ்சு கொண்டிருக்கிறோம். மாடுகள் எல்லாம் அன்னைக்கு பாருங்க, அங்கே பிடுங்கி கொண்டிருக்கேன். இந்த மாடுகள் வந்து இதை சாப்பிடுங்க ஆக்கள் வேர்கள் கிழங்குகளாக ஆக்கள் சாப்பிடுங்க பார்த்தீங்களா. இந்த நல்ல வடிவாக இருக்கு என்ன. இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த தண்ணி வத்திட்டுது. மாரி காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் எல்லாம் நல்ல தண்ணி நிற்கும். பாருங்க, அண்ணன் பிடுங்கி கொண்டு வாரார். அவர் வந்து கூடுதலாக மொட்டுக்களை தான் கூட பிடுங்குறார் போலடா. டீப்பில் தான் பிடுங்கினா ஒன்றெவ்வளவு ஆ கேட்கல போலடா, எனக்கு சிங்கள ஆக்கள் போலடா. சரியா, இவைக்கு இதுக்குள்ள பிடுங்கி பிடுங்கி நல்ல பழக்கம் போலடா. என்னன்னா குறிப்பிட்ட சில இடங்களில் பார்த்தீங்கன்னா சரியான ஆழம், சில இடங்களில் கொஞ்சம் ஆழம் குறைவு. அந்த இதில் வச்சு தான் பாருங்க, அந்த டீப்பில் வச்சு தான் பிடுங்கி கொண்டு வரார். பார்க்க வடிவாக இருக்குண்ணே. ஒரே நாவல் கலர் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாவல் கலராக இருக்குது. மும்முரமாக தங்களோட வேலையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். எங்களோட ஊர்களில் இருக்கின்ற கோயில்களில் எல்லாம் வந்து கிராமப்புறங்களில் தாமரை குளத்தை நாங்கள் அதிகமாக பார்த்துருப்போம். ஆனால் ஒரு பெரும் பெருங்குளத்தில் அல்லிப்பூக்கள் வந்து இப்போ இப்படி நிறைஞ்சிருக்கிறதை இப்போ தான் நான் முதல் முறை பார்க்குறேன். நான் நினைக்கிறேன் இவர்கள் வந்து இதை வந்து வியாபார நோக்கமாக தான் பிடுங்கி கொண்டிருக்கிறேன். பிடுங்கி பிடுங்கி ஏற்றி கொண்டு வருகிறேன் பாருங்க. அல்லிப்பூ ஒன்றா பிடுங்கி இருக்கிறேன் பாருங்க, எப்படி வடிவாக இருக்குன்னு பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த outdoor shooting, photo shoot, video shoot எல்லாம் எடுக்கிறது வேறு லெவலில் இருக்கும். சரியோ, சட்டப்படி இருக்குது. இது பாருங்க, இது எங்கேண்டா, இது ஏ நைன் ரோட் பாருங்க. அங்கால பாருங்க, வாகனங்கள் எல்லாம் போகுது. இது ஏ நைன் ரோட் பழைய பிரதேசத்துல இந்த இடம் இருக்குது. ரோட்டு கரையோட இருக்குது.
பார்த்தீங்களா எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தில இருந்து தென்னிலங்கை பகுதிகளில் இருக்கின்ற இந்த விகாரைகளுக்கு இந்த பூக்களை வந்து இவர்கள் பறித்து கொண்டு போய் அங்கே விற்பனை செய்யணும் போல இருக்கு. சரியோ, ஒரு வியாபார நிமித்தம் தான் இவ்வளவு பேரும் வந்து அந்த பூக்களை பிடுங்கி கொண்டிருக்கிறோம். அவர்கிட்ட வந்தால் கதைக்கலாம். ஆள் கொஞ்சம் வேலையில் மும்முரமாக இருக்குது, வேலையை குழப்பக்கூடாதானே. அவருக்கு மல்லிப்பூ வேணுமெண்டா வாங்கும். சரியோ, பெரும்பாலும் நாங்கள் இப்படியான இந்த அல்லி மலர்களை வந்து தென்னிலங்கை பிரதேசங்களில் தான் அதிகமாக பார்த்திருப்போம். ஏனென்றால் அங்கே தான் வந்து அதிகமான குளங்கள் மற்றது அல்லி பூக்களை கொண்ட நிறைய தடாகங்கள் எல்லாம் இருக்கும். எங்கட பிரதேசத்தில் அதிகமாக இந்த தாமரை குளத்தை தான் பார்த்திருப்போம். சரி, இருந்தாலும் ஒன்று ரெண்டு இந்த அல்லி மலர்கள் இருக்கும். இப்படி இப்படி நீல அல்லி மற்றது வெள்ளை நிறத்திலே மல்லி இருக்கும். ஆனால் ஒரு குளத்திலே அதிகமாக முக்காவாசியும் இந்த அல்லி மலர் தான். இருந்தாலும் ஒன்று ரெண்டு தாமரை பூக்களை தான் காணக்கூடிய மாதிரி இருக்கிறது. சரி, இங்கே வந்து அதிகமாக வந்து அல்லி மலர்கள் தான் இருக்குது. நல்ல ஒரு அழகான இயற்கை சூழல்ல இங்கே இந்த மாடுகள் எல்லாம் மேய்ஞ்சு கொண்டு இருக்குது. பக்கத்தில் குளம். சரியோ, குளத்தில் அது அல்லிப்பூக்கள் பார்க்க மனதுக்கு நல்ல ஒரு ரம்மியமான ஒரு காட்சியாக தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இப்போ வந்து நாவல் மரங்கள், நாவல் பூ சீசன். சரி, இப்போ வந்து நாவல் காய் வர போகுது, நாவல் பழம் எல்லாம் பழக போகுது. இப்போ வந்து நாவல் மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்கி கொண்டிருக்கு. சரியோ, இங்கே நாவல் பூ இப்போ இனி வார மாதம் அடுத்த மாதம் எல்லாம் நாவல் பழங்களை சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே நாவல் நல்லா பூத்து குலுங்குது. சரியோ, இதில் வருங்க. இது எங்க கொண்டு போறதுக்கு? கொய்தே அனுராதபுர பன்சலத்து. ஆ ரைட், அனுராதபுர பன்சலைகளுக்கு, அதாவது விகாரைகளுக்கு இதை கொண்டு போக போயினமா வந்து மொத்தமாக பிடுங்கி கொண்டு போய் வேனின் வேன்களில் கொண்டு போய் வேறு வியாபாரிகள்கிட்ட இவர்கள் கொடுக்க போய் நம்ம நடக்குது. இவர்கள் வந்து தொழிலாளர்கள். இதில் வந்து இந்த மலர்களை பறித்து கொண்டே கொடுக்குறதான் இவையின் வேலை. அதே நீ அங்கால விற்கிறத வந்து விற்பனையாளர்களினுடைய வேலை. அந்த கிழங்குகளை சாப்பிட்டு சாப்பிட்டு ஆள் பிடுங்கி கொண்டிருக்கிறார். நீங்களும் விரும்பினா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் சரி ஆக தாளத்துக்கு தண்ணிக்க போகாமல் இதில் வந்து தாமரை குளமாக இருந்தானே, இது வந்து கீழே நல்ல சுரியல் எல்லாம் கிடக்கும், சவதிகள் சேறுகள் சவதிகள் எல்லாம் நிறைஞ்சிருக்கும். அப்போ இதில் வந்து இந்த குளத்தில் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இறங்கக்கூடாது. என்னென்னா பூ பிடுங்குற ஆட்கள் வந்து நல்ல அனுபவமான ஆட்கள். அதே நேரம் அவர்களுக்கு அது தொடர்பான அனுபவம் இருக்குது. அது வியாபார நோக்கத்துக்காக பிடுங்கிடும். ஆனால் நாங்கள் கண்ட நின்ற மாதிரி வந்து தாமரை குளத்துக்கு இறங்கக்கூடாது. இறங்கினா தெரியும் தானே, அது சில வேளை சில குளங்கள் வந்து உள்ளுக்க இழுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் குளங்களுக்குள்ள இறங்காமல் இந்த அழகை ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வாசமாக சட்டப்படி இருக்கு. அந்த சில சாம்பிராணிகள் இந்த தாமரைப்பூ வாசத்துல தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஃப்ளேவரை எடுத்து தான் அதை செய்யணும்.
ஐயே මේ එක දවසට කොච්චර කාලය මල් කඩනවා? වන් වීක් එක?
එක දවසට මල් කොච්චරක් කඩනවද?
ඕ අට ආ අට මේ එනවද?
මල් අටදාහක්.
ආ ஒரு கிழமையில எட்டு தரம் புடுங்கினமாம் இந்த மலர்கள் எல்லாம். என்ன இங்கே பாருங்க எப்படி வடிவா இருக்குன்னு பாருங்க. ஆ அவ்வளோ நிறைய இதாக தான் இருக்குது தானே. අනුරාධපුරට යනවනේ? අනුරාධපුර.
අටදාහක්.
ආ ඒ මල මල් එක ගියේද?
මේ හතරක්.
ආ
තොග දානවනේ.
ආ
තොග දාන්නේ හත ගානේ යාලා මල් හතරක් දෙසියයි.
දෙසීයයි. ආ රයිට් රයිට්. ආ ඉවේ வந்து அந்த பூ விற்கிறாக்களோட தனம் கொடுக்குறது நாலு வந்து இருநூறுவாக்கு கொடுக்கணுமா? ආ ඔයා ගෙවල් අනුරාධපුර පැත්තද? ආ රයිට් රයිට්. මේ කොච්චර තියෙනවා? කීයද තියෙන්නේ? ඔව් දෙදා ඔක්කොම ආ ආ එකක් ආ එකද ආ රයිට් රයිට්. ஒன்றில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துக்கு கிட்ட இருக்குமா? சரி, ஒன்றில் ஒரு ஆள் பிடுங்குறாரு பார்த்தீங்களே. ஒரு அதாவது ஒரு கிழமையிலே எட்டு தரம் பிடுங்கினமாம். அது வந்து இப்படி நாலு மலர்கள் சேர்ந்து தான் அந்த பன்சலையில நாலு மலர் சேர்ந்தா இருநூறுவாக்கு விற்பினமாம் அந்த இது. பாருங்க, ஒன்றில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரமா இருக்கும். எக்கா දෙදාස්නේ?
ඔව් දෙදහස්.
ஏக்கா ஆ දෙදාස්. ආ කව කවදාද ඉඳලා ඔයා ඉන්නේ?
අනිත් එක කවදා ඉඳන්ද?
ඔව් අද අද උදේ ඉඳලාද?
අපි හැමදාම එනවා. ඔව් අපි ආවේ දහයටද?
ආ ආ පத்து මணியில இருந்து இருக்கணும். නිල් නිල්මල් නිල්මානල් ආ நீலோட்பழம் சுகந்த சுப்பரி நல்ல வாசம் அடிக்குது.
නිර්මාණය. අපිට අපිට දෙන්නේ මලක් ගන්නට දෙක.
ஆ ஆ இது
මලකට අපිට දෙයක් දෙනවා.
தேவார். ஆ ஆ ரைட் ரைட். தேனி வாகனத்துக்கு ஏற்ற போய் நம்ம பாருங்க, நல்ல ஒரு மில்ல சிறப்பான.
அது බර නෑ
ஓ போட்டு போ.
උඹට එන වැරලා තියෙන බර. අතන් ඩොම්බගේ තැනට ගන්න.
சப்போர்ட் කරන ඕනද? என்ன சப்போர்ட்? ஆ ரைட் ரைட். பாருங்க, அது நல்ல ஒரு சரியான கஷ்டப்பட்டு தானே இருக்கு. சரியா கஷ்டப்பட்டு தான் கொண்டு போயிடும். பாருங்க, உண்மையிலே சரியான ஒரு கஷ்டமான தொழில் தான். ஆனால் இதுக்குள்ள போகிறதுன்றத வந்து இறங்கி ஏறுற வந்து சரியான நீச்சல் எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சரியா பாருங்க ஏத்தினா எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு அளவு சிங்களத்தில் கதைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, வா ரெண்டாயிரம் மலர்னா சும்மா வேணும். பார்த்தீங்களே எவ்வளோ மலர் வருது. இதில் ரோஸ் மலரும் இருக்குது, நாவல் கலரும் இருக்குது. கூடுதலாக வந்து மொட்டுக்கள் தான் அதிகமாக இருக்கும். மொட்டு கொண்டு வந்தால் தான் எங்களை இவர்களுக்கு அந்த பன்சலையில் வழிபடைக்கு வந்து அங்கே போக பூக்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. பார்த்தீங்களா? ம்
ගණන් කරලා බලහන්. කොහොමද තියෙන්නේ ගැටි? අයියෝ.
ඒක මම පස්සේ අරන් යන්නේ.
ம் பார்த்தீங்களா? உப்பலாம் மலர் ரெண்டு பார்த்தீங்களா? இப்படி வடிவாக இருக்குண்ணே, கரெக்டாக படியா சூப்பரி. අමාරුනේ වැඩ අමාරු.
ඈ? ඔව්.
ம் சரியான கஷ்டமான வேலை தான். ஆ பார்த்தீங்களா பார்த்தீங்களா? වෙන කට්ටියම එනවද?
ආ?
වෙන කට්ටියම එනවද?
නෑ අපි මේ බදු අරන් තියෙන්නේ.
ආ ඔයා තමයි.
ඔව්.
ආ රයිට්. ඉවේදානම් வந்து வந்து புடுங்குறவே.
ඔව්.
ஆ அதில் பாருங்க, அதில் பிரிக்கணும் வேறு வேறு.
ඒක කියලා ලස්සන බලන්න.
මේක ලස්සනයි. සුපිරි ලස්සනයි.
ඒක රෝස පාට.
ආ රෝස පාටනේ. அது ரோஸ் கலர், இது நாவல் கலர். ආ කොච්චර කාලේ ඔය ඉඳ මේක වැඩ කරා?
දැන් මේකේ කරන අවුරුදු දෙකක්.
දෙකක්.
ඔව්.
ආ අනුරාධපුරයට විතරයිද? නෑ නෑ.
නෑ මේක දානවා මහියංගනේ දානවා.
ආ මහියංගන நிறைய நிறைய விகாரைகளுக்கு தான் இந்த பூக்கள் எல்லாம் கொண்டு போய். ஓ ආ අලුත්ගමේ මම අම්බලන්ගොඩ පැත්තේ ඉන්නවා.
අලුත්ගම කළුතර අම්බලන්ගොඩ.
ඕ නෑ නෑ අම්බලන්ගොඩේ අවුරුදු හයක් වැඩ කරා. එල්පිටිය දන්නවද? එල්පිටිය.
ඇල්පිටිය ඇල්පිටිය කියන්නේ මේ බද්දේගම
ආ එල්පිටිය. ආ බද්දේකම අර කුරුඳු කකා වැඩ කරමු.
කුරුඳු ගහ හදන්නේ නේ.
හයිවේ හයිවේ දෙන්න. ඕ ආ ආ රයිට් රයිට්.
ඒ තමයි කුරුඳු ගහ හදන්නේ. මේක තියෙන්නේ.
ඔව් හයිවේ හයිවේ එක දෙන්න. ආ රයිට්. கடந்த ஆறு வருஷம் முதல் அங்கால அம்பலாங்கொடை சைடில் வேலை செய்ய அந்த இடம் எல்லாம் இருந்தால் அந்த இடத்துல எல்லாம் இவை வேலை செய்ய இருக்கணுமா? சரியோ? அங் வியாபாரத்தை வெவ கொடக் தீனவனே மொட்டுக்கள் புரிம்பாகவும் மலர்ந்த பூக்கள் புரிம்பாகவும் பிரித்து கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, அவரே தேவரும் பிரித்து கொண்டிருக்கிறார். பார்த்தீங்களா? சூப்பரியா பார்க்க நல்ல ஒரு சந்தோஷமா இருக்குது. ஆனால் உண்மையில ஒரு அதுக்குள்ள போய் வாரன்றது சரியான ஒரு கஷ்டமான வேலை தான். இவர்கள் அதை வந்து சந்தோஷமாக செய்யணும். ஏன்னா மிக අමාරු වැඩ ඔයා ඔක්කොම සන්තෝෂයි වැඩ කරන. என்ன නම කියන්නේ
ඔව්.
ප්‍රගීත්.
ප්‍රගීත්. කොයිද කේවල්?
අනුරාධ.
අනුරාධපුරද. ආ කොච්චර කාලෙ මේ වැඩ කරා?
අවුරුදු දෙකක්.
දෙකක් නේ. ආ නම කියන්නේ?
සහන්.
සාන්. කාලේ අවුරුදු දෙකයි වැඩ කරා.
වැඩ කරන්නද? මං අවුරුදු හයක්.
ඔව්. හයක්. ආ රයිට් රයිට්.
මං සල්ලිද?
ඔව්.
නෑ මං දවසට රුපියල් පන්දාහක් හයදාහක් වගේ
පන්දාහක්. ආ රයිට් රයිට්. ඒ දවසක් යට.
දවසට.
ආ සුපිරි. ආ இவ்வளோதான் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பிடிச்சா அப்புறம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். කොහොමද ස්තුතිය?
නේම් එක
ஓ கலை விநோதம். මගේ கலை விநோதம்.
ලියලා දෙන්න බෑද?
පුළුවන් පුළුවන්. சில பேர் வேணா விரும்ப மாட்டினோம் இப்படி எடுக்கிறாங்க. உண்மையில வேற விளங்கப்படுத்தினோம் இதெல்லாம் இப்படி இப்படி தான் இதான்ற எல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மேலே இந்த அண்ணாக்களுக்கெல்லாம் நன்றி. ஐயே ரொம்ப ஸ்துதியா. Thank you thank you.